மரவள்ளி கிழங்கு கூட்டு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். கிழங்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ அதில் இருக்க தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்துடலாம். இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்ச மசாலாவை வேக வச்ச கிழங்குல சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரைச்ச அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. தவா வச்சுருங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுருங்க. கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுங்க. தாளித்ததை அப்படியே அந்த கிழங்குல மிக்ஸ் பண்ணிடுங்க. கிழங்கு கூட்டு ரெடி.